எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், நம் தவறை இறைவனிடம் கூறினால் ஐம்பது சதவீதம் பாவம் குறையுமா? பாருங்களேன், நம்ம ராஜயோகம் வந்ததுக்கு அப்புறம் நமக்கு தெரியும், பரமாத்மா சொல்றாரு, இந்த ராஜயோகம் பிராக்டிஸே பண்ணாதவங்க தவறு செய்தால் அவங்களுக்கு பத்து பர்சன்ட் தண்டனை, ராஜயோகம் பிராக்டிஸ் பண்றவங்க தப்பு பண்ணாங்கன்னா நூறு மடங்கு தண்டனை அப்படின்னு பரமாத்மா ராஜயோக வாணியில சொல்லியிருக்கிறார். அது மாதிரி ராஜயோகம் சொல்லிக் கொடுக்குற மெயின் படிப்பினை என்னன்னா, எண்ணம் சொல் செயல் மூலமா யாருக்கும் துக்கம் கொடுக்காதீங்க அப்படின்றார். அதுல என்ன சொல்றாருன்னா, எண்ணத்துல ஒரு தவறு தோன்றினாலும் அது செயல்ல வராம பாத்துக்கங்க அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? ஸோ இது நான் யூடியூப்ல சொல்லும்போது ஒரு மிகைப்படுத்தி சொல்லும் போது என்ன சொல்ல, எண்ணத்துல நம்ம பாவம் பண்ணால் அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தண்டனை, சொல்லுல செய்தா அது ஐம்பது பர்சன்ட் தண்டனை, செயலா வந்தா நூறு பர்சன்ட் தண்டனை அப்படின்னு நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். இது எதுக்குன்னா, எண்ணத்துல கூட தவறு வரக்கூடாது அப்படின்றது நமக்கு ஒரு பாடமா இருக்கணுன்றதுக்காக நம்ம சொல்றது. பரமாத்மா வானிலை எங்கேயுமே வந்து எண்ணத்துல பாவம் பண்ணா இருபத்தஞ்சு பர்சன்ட், சொல்லால பண்ணா ஐம்பது பர்சன்ட் சொன்னது கிடையாது. ஆனா எண்ணத்துல நீங்க துக்கம் கொடுத்தாலும் பாவம் இருக்கு, அதோட பெர்சன்டேஜ் அவரு சொல்லலை. ஆனா இதே பரமாத்மா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க செய்த ஒரு தவறை என்கிட்ட வந்து ஆத்மார்த்தமா சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்க பாவத்துல ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் வந்து ஒரு பதினஞ்சு வருஷமா இந்த வாணி படிக்கிறேன். இது நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு, நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. என்கிட்ட சொன்னீங்கன்னா அதில் டிஸ்கவுண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ இதுதான் கேள்வி, ரியலா நம்ம செய்த பாவத்துக்கு பரமாத்மா பாவத்துல டிஸ்கவுண்ட் தராரா? இது ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. இப்போ பக்தியில பார்ப்போமே. பக்தியில என்னதுன்னா, ஒரு குழந்தை பிறந்தது, அந்த குழந்தைக்கு ஒரு பன்னெண்டு வயசு வர வரைக்கும் உலகம்னா என்னவே தெரியாது. அப்பா அம்மா தான் உலகம். அப்புறம் ஸ்கூல்ல ஃப்ரெண்ட்ஸு இல்லை என்ன பன்னெண்டாவதுனா ஒரு ஆறாவது படிப்பாங்களா ஏழாவது படிப்பாங்களா அவ்வளோதானே. இதுக்கிடையில இவங்க ஏதாவது தவறுகள்லாம் செய்தாங்கன்னு வச்சுக்கலாம், அதோட பெரிய இம்பாக்ட் யார் அனுபவிப்பாங்கன்னா அப்பா அம்மா தான் அனுபவிப்பாங்க. இப்போ பாருங்களேன், அந்த ஏழு அந்த பன்னெண்டு வயசுக்குள்ள குழந்தைக்கு ஒரு ஏழரை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழந்தைக்கு என்ன தெரியும், ஏழரைனா என்னன்னு தெரியும். அந்த டைம் படிக்காது, ஹெல்த் இஷ்யூஸ் வரும். படிக்கலன்னு வச்சுக்கலாம், ஒரு வருஷம் ஃபெயில் ஆச்சுன்னா அடுத்த வருஷம் படிக்கும், அதுக்கு ஃபீஸ் யார் கட்டணும்? அவங்க அப்பா தான் கட்டணும். அப்போல்லாம் அவர் அனுபவிச்சிருவார். சப்போஸ் ஹெல்த் இஷ்யூஸ் வருதுன்னு வச்சுக்கோங்க, நிறைய டாக்டர் செலவு வந்து அந்த டாக்டர் செலவு யார் யார் பண்ணணும்? அப்பா அம்மா தான் பார்க்கணும். அப்போது பொதுவாக என்ன சொல்லுவாங்க, பன்னெண்டு வயசு வரைக்கும் இருக்கிற எல்லா விஷயமும் அவங்க அப்பா அம்மா பார்த்துக்கிறாங்க அப்படின்னு. அதே மாதிரி இது என்னோட தனிப்பட்ட புரிதல். இப்போ ராஜயோகி ஆகிட்டீங்க, ஃபர்ஸ்ட் இயர் வந்த உடனே நீங்கள் வந்து செய்கிற தப்பு இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் இயருக்குள்ள எல்லாத்துக்கும் நூறு மடங்கு தண்டனை கொடுத்தா நீங்கள் என்ன ஆகுது? அதனால் ஃபர்ஸ்ட் இயர் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக விடுவார். அப்புறம் ராஜ ராஜயோகம் நல்லபடியாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நீங்கள் தவறு செய்தீங்கன்னா அது வந்து உங்கள் சாய்ஸ். அது நான் பாவம் பண்ணுவேன், தண்டனையும் வாங்கிக்க நான் தயாராக இருக்கேன் அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கிற மாதிரி. இது ஓகே, இது என்னோட புரிதல். வானிலை எங்கேயுமே வந்து நான் அது தரேன் இது தரேன்னு சொன்னதில்லை. எனக்கு அப்படி தோணுது. பக்தியில் இப்படி இருக்கிறதுனால ராஜயோகத்திலும் இப்படி இருக்கணும். வேற ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பதினஞ்சு வருஷத்துல ஒரு இடத்துல ஒரு வாணியில பரமாத்மா ரொம்ப கிளியரா சொல்றாரு, நான் யாருடைய பாவத்தையும் குறைக்கிறதும் கிடையாது கூட்டுறதும் கிடையாதுன்ட்டார். அப்படின்னா என்ன, ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தரேன்னு சொன்ன வாணி நிறைய இருக்கு. ஒரு வாணியில் என்ன சொல்றாரு, இதை நான் பண்றதே கிடையாது, யாருக்கும் பாவத்தை குறைக்கிறதே கிடையாது, யார் யாரும் என்னென்ன தப்பு பண்ணாங்களோ அதுக்கு அனுபவிக்கவே செய்வார்கள் அப்படின்னு பரமாத்மா சொல்லி முடிச்சிட்டார். அப்போ நமக்கு ஒரு மில்லியன் டாலர் கேள்வி வருது, என்னடா அது ஒரு வாணியில இல்லை பல வாணியில இதை சொல்லியிருக்காரு, fifty percent discount fifty percent discount சொல்லியிருக்காரு. இப்போ கட் அண்ட் ரைட்டா நான் யார் பாவத்தையும் குறைக்கிறது இல்லைன்னு சொல்றாரு. இப்போ அதுவும் பரமாத்மா தான் சொல்றாரு, இதுவும் பரமாத்மா தான் சொல்றாரு. ஏன்னா ரெண்டுமே வாணியில தான் வந்திருக்கு. இப்போ இதுக்கு என்ன அர்த்தம், இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும், இல்லை எது கரெக்டு எது தப்பு, இது எப்படி புரிஞ்சுக்கணும்னு ஒரு எக்ஸாம்பிளோட சொன்ன பாருங்களேன். இன்னைக்கு நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாசத்துல இருக்கோம். ஓகேவா? நம்ம ரெண்டாயிரத்தி முப்பத்தாறில் விநாசம் எதிர்பார்க்குறோம். நம்ம எக்ஸாம்பிளுக்கு டிசம்பரில் நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இனி ஒரு பதினொன்று வருஷம் இருக்கு. ஓகே, நம்மக்கிட்ட ஏதோ ஒரு விகாரம் இருக்குது வச்சுப்போம். ஒரு எக்ஸாம்பிள் பேசுறதுக்கு கோவம்னு வச்சுக்கோங்க. கோவத்தை நம்மளால ஜெயிக்கவே முடியலன்னு வச்சுப்போம். ம் இப்போ ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு போல் இப்போ வந்து கோவம் வந்து நம்ம கூட எக்ஸாம்பிள் தான் பேசுகிறாங்களா, ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம சரீரம் விடுற அன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு போல் அது வந்து ஒரு பத்து பர்சன்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. நூற்றுக்கு நூறு பாஸ் பண்ணல அப்படின்னு வச்சுப்போம். இதுதான் அதோடைய லட்சணம்னு வச்சுக்கோங்க. நம்மளுடைய புருஷார்த்தோட லட்சணம் இந்த லட்சணம் தான் இருக்குன்னு வச்சுப்போமே. அப்போ ஒரு ஒரு வாட்டி கோவப்படும் போது பத்து பர்சன்ட் பத்து பர்சன்ட் பத்து பர்சன்ட் நூறு பர்சன்ட் நூறு பர்சன்ட் பாவம் ஏறும் ஒரு ராஜயோகிக்கு. கரெக்டா? அப்போ எவ்வளோ பாவம் நம்ம அக்குமுலேட் பண்ணுவோம்னு யோசிச்சு பாருங்க. ராஜயோக ப்ராக்டிஸ் பண்றதுனால தான் இந்த நூறு பர்சன்ட் தண்டனையை நிறைய பாவம் பண்றோம் இல்லையா, அது குறைச்சிக்கிட்டே வருவோம். கரெக்டா? அதான் தான் சொன்னேன், முப்பத்தாறு போல பத்து பர்சன்ட் தான் பண்றோம். ஒரு நாளில் பத்து வாட்டி கோவப்பட்டீங்கன்னா முப்பத்தாறு போல நீங்கள் வந்து அது அஞ்சு பர்சன்ட் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி தான் கோவப்படுற மாதிரி இருக்கும். ஏன்னா அது புருஷார்த்தம் பண்ணுறதோட இம்பாக்ட் இருக்கணும்ல. அப்படி இது இதாகும். ஆனால் நீங்கள் இறைவன்கிட்ட டெய்லி சொல்லும் போது, அப்பா எனக்கு கோவம் வருது, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, அப்பா என்னால் கோவப்படுறேன், நான் நிறுத்த முடியலன்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது பரமாத்மா என்ன பண்ணுவார்னா, அவர் நிறைய டிப்ஸ் கொடுப்பார் வானிலை. கோவத்தை அடக்குவது எப்படி அப்படின்னு சொல்லுவார். கோவம்ன்றது ரெண்டு பக்கம் கத்தி மாதிரி, இப்படி கொத்தினாலும் அப்படி கொத்தினாலும் அடுத்தவனுக்கும் பாதிப்பு, தனக்கும் பாதிப்பு, இப்படி நிறைய வழியில அவர் நமக்கு சொல்லி புரிய வச்சுட்டே இருப்பார். ஏதாவது ஒன்று நமக்கு புரிஞ்சிடும்.
இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அஞ்சு வருஷத்துக்கு கழிஞ்சு நான் வந்து டோட்டலாக கோபத்தை விட்டுட்டேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னு என்ன அர்த்தம்? விநாசத்துக்கு இனி ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் இருக்கு இல்லையா, அந்த அஞ்சாறு வருஷம் நம்ம கோபம் படவே மாட்டேன், அதனால பாவம் சேரவே சேராது. இதுதான் அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுக்கு அர்த்தம். அதாவது இறைவன்கிட்ட நீங்கள் சொல்லவே இல்லைன்னு வச்சுக்கோங்க, கோவப்படுறது, விகாரத்தில் போகிறது எதுவுமே நீங்கள் சொல்லலைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாவம் நீங்கள் கண்டினியூவாக பண்ணிகிட்டே இருப்பீங்க, கடைசி வரைக்கும் பண்ணுவீங்க. அப்போ ஃபுல் பாவம் வந்துன்னு இருக்கும். டெய்லி பண்ணுறதுக்கு நூறு பர்சன்ட் பாவம், ப்ளஸ் டெய்லி பண்ண போகிறீங்க, விநாசம் முடிகிற வரைக்கும் பண்ண போகிறீங்க. அப்போ எவ்வளோ பாவம் சேரும்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. ஆனால் தினசரி தவறு நடக்கும்போது சொல்லிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் டிப்ஸ் கொடுத்துட்டே இருப்பாரா, இன்னைக்கு இல்லை நாளைக்கு, இன்னைக்கு இல்லை நாளைக்கு, நம்ம என்னைக்காவது ஒரு நாள் திருந்திடுவோம். கரெக்டாக? அது வந்து நீங்கள் ஜட்ஜ்மெண்ட் டே வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதில்லை, இடையிலே விட்டுருவீங்க. அப்போ அன்னையிலேருந்து விட்ட நாள்லேருந்து விநாசம் வரைக்கும் நீங்கள் பண்ணியிருக்கவே மாட்டீங்க அந்த பாவத்தை. அந்த பாவம் சேரவே சேராது. கரெக்டாக? இதை தான் பரமாத்மா சொன்ன ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் அப்படின்னு. லைஃப் டைமுக்கு நீங்கள் பண்ணுற பாவம் பாதி தூரத்தில் நீங்கள் விட்டுருவீங்க, ஏன்னா இறைவன்கிட்ட சொல்கிறதுனால. எல்லா பாவமுமே எல்லா விகாரங்களும் வந்து ஒரு ஒரு காலகட்டத்தில் தான் விட முடியும். பாருங்க, அஞ்சு விகாரத்தை பற்றி அதிகமாக பேசுகிறோம். காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை. இதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி. எஸ்பெஷலி பெண்களாக இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து பற்று ஜாஸ்தி. தன்னுடைய அப்பா அம்மா மேலே அன்பு ஜாஸ்தியாக இருக்கும், கணவர் மேலே இருக்கும், குழந்தைங்க மேலே இருக்கும். இதை விட முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆண்களுக்கு வந்து இந்த சப்ஜெக்டில் கொஞ்சம் ஈஸி அவங்களுக்கு. ஆண்களுக்கு என்ன இருக்கலாம்னா ரொம்ப அகங்காரம் இருக்கலாம், பேராசை இருக்கலாம், பெண்களுக்கும் இருக்கலாம். அதே மாதிரி பெண்களுக்கு இருக்கிற விகாரங்கள் ஆண்களுக்கும் ஜாஸ்தியாக இருக்கலாம். ஸோ இது வந்து நம்ம எக்ஸாம்பிளுக்கு தான் நம்ம இப்படி சொல்கிறோம். ஓகே, ஸோ இது நம்ம முயற்சி பண்ணி ஜெயிக்கணும். இன்னைக்கு இல்லை நாளைக்கு ஜெயிக்கணும்னா ஒரே வழி அது இறைவன்கிட்ட சொல்கிறது தான். இறைவன்கிட்ட சொல்லும் போது அவர் உங்களுக்கு ஒர்க் பண்ணுவார். இதுதான் என்னுடைய புரிதல். ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்னு அவர் சொல்றதுடைய புரிதல் என்னென்னா, நீங்கள் அவர்கிட்ட சொல்லும் போது தான் சரியாகும். அதான் பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, வானிலை நீங்கள் டாக்டர்கிட்ட போகும்போதும் வக்கீல்கிட்ட போகும்போதும் உண்மை உண்மை மாதிரி சொன்னாதான் அவங்க உங்களை காப்பாற்ற முடியும். உங்கள் உடல் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, நீங்கள் டாக்டர்கிட்ட போய் நீங்கள் தான் எம்பிபிஎஸ் படிச்சிருக்கீங்க, நீங்களே கண்டுபிடிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கலாம். அவருக்கு என்ன சொல்றாரு, தயவுசெய்து கிளம்புங்க, எனக்கு வேறு வேலை இருக்குதுன்னு. கரெக்டாக நீங்கள் உங்கள் பிரச்சனையை கரெக்டாக அட்ரஸ் பண்ணீங்கன்னா டாக்டரும் அதுக்கு ஏற்ற மாதிரி டயக்னைஸ் பண்ணி உங்களுக்கு மருந்து கொடுப்பார். எல்லாம் நீங்களே கண்டுபிடிச்சிங்க, நீங்களே கண்டுபிடிச்சிங்கன்னா பரமாத்மா சொல்றாரு, நான் வந்து ஒவ்வொரு எட்நூறு கோடி ஆத்மாக்களும் ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுறாங்கன்னு வேடிக்கை பார்த்துலாம் இருக்கிறது இல்லை, அவங்க பின்னாடியே சுற்றின்னு இருக்கிறதெல்லாம் கிடையாதுன்னு சொல்கிறார். ஸோ நம்ம தான் நம்ம மேலே அக்கறை வச்சுக்கிட்டு பரமாத்மா சொல்லணும், எனக்கு கோவத்தை குறைக்கவே முடியல, போய் சொல்லிகிட்டே இருக்கேன், அன்புன்னு சொல்கிற பேரில் பற்று ஜாஸ்தியாக இருக்குது, இதெல்லாம் நான் ஜெயிக்கவே முடியல, இதை ஜெயிக்கிறதுக்கு ஐடியா கொடுங்கன்னு நீங்கள் நீங்கள் தான் கேட்கணும், நம்ம தான் கேட்கணும்.
ஓகேவா? ஸோ என்னுடைய புரிதல் இதுதான். ஏன்னா பாபா வானிலை கிளியராக சொல்லிட்டார். ஒரு இடத்துல ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் சொன்னவர் ஒரு இடத்துல வந்து பாவத்தை நான் குறைக்கிறதே கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாரு. இதுக்கு நான் எப்படிலாம் புரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, பரமாத்மா வந்து nineteen thirty six to sixty nine வந்து பிரம்மாவோட சரீரத்தில் வந்தார். Sixty nine to two thousand seventeen வந்து தாதி குல்சார் அவங்க உடம்புல வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு போனார். எப்போல்லாம் தாதி சரீரத்தில் வராங்களோ அப்போ தாதி வந்து இருமுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே வாத்தியம் சரியில்லை, சப்போஸ் ரொம்ப நேரமாக இருமுனாங்க, கிளாஸ் எடுக்கவே முடியாதுன்னு அவர் கிளம்பி போயிடுறாரு. அவர் வந்து அந்த உடம்பை சரி பண்ணுறாரான்னு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒருத்தரோட ஈக்குவேஷன் மாத்துறேன்னா எட்நூறு கோடிக்கு மாற்றி ஆகணும். நான் ஏன்னா எட்நூறு கோடி பேருக்கு அப்பா. ஒருத்தரை நான் வந்து அதாவது எந்த ஒரு காரணமும் இல்லாமல் அப்படியே சத்தியகுந்திரி அதை கொண்டு வந்துட்டேன்னா எட்நூறு கோடியும் பண்ணி ஆகணும். எட்நூறு கோடி பேர் என் குழந்தைங்க தான். ஸோ நான் வந்து இந்த ஃபார்முலா விட்டு வெளியே வர மாட்டேன். இந்த நாடகத்தோட கிரியேட்டர், ப்ரொடியூசர், டேரக்டர், முக்கியமான ஆக்டராக இருந்தால் கூட நானும் இந்த ட்ராமாவுக்கு கட்டுப்படுற மாதிரி தான் நான் சீன் நடிச்சிருக்கேன். நான் வர வேண்டிய டைமில் தான் வருவேன். நீங்கள் நினச்ச டைம்லலாம் என்னால் வர முடியாது. ட்ராமாவில் எனக்கு எப்போ வரணும்னு இருக்கோ அப்போ தான் நான் வந்துட்டு போவேன். நானாகவே வந்து இந்த ரூல்ஸ் எல்லாம் மாற்ற மாட்டேன். இப்படிலாம் பரமாத்மா சொல்லியிருக்கிறார். சரியா? அப்போ இதுதான் புரிதல். அப்போது நீங்கள் இப்படி புரிஞ்சுக்காதீங்க. அதாவது நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், நூறு பர்சன்ட் தண்டனை வந்தது, நான் அப்பாட்ட ரிப்போர்ட் பண்ணிட்டேன், அது வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆயிடுச்சு. அதால் ஒரு தப்பு பண்ண வேண்டிய இடத்துல எனக்கு நான் ரெண்டு தப்பு பண்ணலாம். ஏன்னா ரெண்டாவது தப்பு பண்ணிட்டு திருப்பி பா பாபாட்ட சொல்லிட்டு அது ஃபிஃப்டி பர்சன்ட் ரெண்டு ஃபிஃப்டி ஹண்ட்ரட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ரொம்ப ஸ்மார்ட்டாலாம் திங்க் பண்ணாதீங்க, பாவம் வச்சு செய்யும். ஓகேவா? ஸோ பரமாத்மா சொல்கிறோட அர்த்தம் இது கிடையாது. நீ பாவம் பண்ணிக்கோ, என்கிட்ட சொல்லு, ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்றேன், அது இல்லை அவர் சொல்ல வருது. அவர் சொல்கிற வழியை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா அந்த பாவத்தையே பண்ண மாட்டீங்க. இனி ஒரு வரக்கூடிய காலகட்டங்களில் பண்ணவே மாட்டீங்களா, அதெல்லாம் பாவமே சேராது. இதெல்லாம் வந்து சேவிங்ஸ் தானே. அந்த அர்த்தத்திலாம் பரமாத்மா சொல்கிறாரு. இது ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கிட்டா நல்லது. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.